News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தி நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இருபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகள் காலியாக இருந்தாலும் பதினெட்டு சட்டமன்ற தொகுதிகளுக்கு மட்டும்தான் இடைத்தேர்தல் நடத்தப்படும் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சொல்லியிருக்கிறார். இதுதான் இன்றைக்கு கேள்வி எழுப்பியிருக்கிறது. யாருக்காக ஒதுக்கி வைக்கப்பட்டன மூன்று தொகுதி இடைத்தேர்தல்கள் அப்படிங்கிற கேள்வியோடு தான் இன்றைய செய்தி நிகழ்ச்சி இன்றைக்கு பயணிக்க இருக்கிறது. பத்திரிகையாளர் திரு நெய்வேலி பாலு இணைகிறார். வணக்கம்.
வணக்கம்.
இருபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகள் காலியாக இருக்கிறது. ஆனா பதினெட்டு தொகுதிகளுக்கு தான் இடைத்தேர்தல் நடத்தப்படும் தமிழக தேர்தல் அதிகாரியே சொல்லியிருக்கிறார். எதற்காக இந்த மூன்று சட்டமன்ற தொகுதிகளும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது?
அது ஒரு பெரிய செய்தியாக நான் பார்க்கல. ஏன்னு கேட்டால், இந்த மூன்று தொகுதியை வந்து ஏதாவது ஒரு டெக்னிக்கலாக அல்லது ஒரு அரசியல், அதாவது டெக்னிக்கல் ரீசனுக்காக கூட தேர்தல் ஆணையம் வந்து அது நடத்தாமல் இருக்கலாம். ஆனால் அதற்கு பின்னணியில் ஒரு அரசியல் இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா, நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு வரும்போதே அதற்கு முன்னால் நீண்ட நாட்களாக கிட்டத்தட்ட திருப்பரங்குன்றம்லாம் ரெண்டு வருஷத்துக்கு மேலே காலியாக இருக்குது. அப்போ அதை வந்து முதல்ல அதை அறிவிச்சிருக்கணும். அதை அறிவிக்காததே என்ன காரணம் என்று சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையம் என்பது இன்றைக்கு ஆளுங்கட்சி அரசியலுக்கு ஆட்பட்டதாகத்தான் இருக்கிறது. தேர்தல் ஆணையம் என்பது அது ஒன்றும் இப்போல்லாம் முந்தி இருந்த மாதிரி அதெல்லாம் அதனுடைய தூய்மை, அதனுடைய நேர்மை, அதனுடைய ந நடுநிலை அதெல்லாம் மாறி போய் ரொம்ப நாளாக ஆயிடுச்சுங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னு கேட்டால், இப்போ தகுதி நீக்கம் செய்யப்பட்டவர்களில் இப்போ ஏற்கனவே அந்த தினகரன் பிரிவிலேருந்து தகுதி நீக்கம் பட்ட செய்யப்பட்டவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதில் ஒருத்தர் திரும்ப வந்து ஏடிஎம்கேல ஜாயின் பண்ணோன்னு அவங்கள விட்டாங்க. அப்போ என்னென்னா, அவர்கள் வந்து முதல்வரை மாற்ற வேண்டும் என்று போய் அவர்கள் ஆளுநரிடம் அவர்கள் ஒரு மனு செய்தார்கள் என்பதுதான் அவர்கள் மீது இருக்கக்கூடிய குற்றம். ஆனால் அது வந்து அந்த தகுதி நீக்கத்துக்கான அடிப்படை அல்ல. அது என்னென்னா, ஏதாவது ஒரு வாக்கெடுப்பு வரும்பொழுது அப்பொழுது ஒரு
இல்ல, இப்ப இந்த தகுதி நீக்கம்லாம் முடிஞ்சு அதற்கான வழக்கு முடிஞ்சு தேர்தலே வரப்போகுதுன்னு வைங்களேன்.
ஆ வந்துட்டு அப்போது
ஆனா இப்ப இந்த இடத்துல இருக்கக்கூடிய சந்தேகம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு அரசியல் காரணத்திற்காகத்தான் இந்த மூன்று தொகுதி, ஏன்னா திரு திருப்பரங்குன்றமும் ஒட்டப்படாத ஒட்டப்படாததுலையும் வந்து பல்வேறு காரணங்களுக்காக, அதுக்கப்புறமா அரவக்குறிச்சிலையும் மூன்று காரணங்களுக்காக வழக்கு வந்து தொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா திருப்பரங்குன்றத்துல திமுக வழக்கு தொடுத்திருக்கிறாங்க, ஒட்டப்பிடாரத்துல கிருஷ்ணசாமி வழக்கு தொடுத்திருக்கிறாரு, அதே மாதிரி அரவக்குறிச்சியில வந்து எப்பி கீதா அப்படின்னா அங்க வேட்பாளராக இருந்தவங்க வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. ஒருவேளை இந்த வழக்கெல்லாம் வாபஸ் பெறப்பட்டது அப்படின்னா உடனடியாக தேர்தல் ஆணையம் இந்த மூன்றுக்கும் வரக்கூடிய ஏப்ரல் பதினெட்டாம் தேதியே தேர்தல் நடத்தப்படும்னு அறிவிக்கலான்னு எதிர்பார்க்கலாமா?
அப்படி கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. ஏன்னு கேட்டால், அதற்கிடையில் இவங்க எல்லாம் வித்ட்ரா பண்ணுறதாக சொன்னாலும் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ கிருஷ்ணசாமி தேர்தலை அடுத்து எப்போ அவங்க ஒத்தி போட்டிருக்காங்கன்னு பார்க்கணும்.
ம்
இப்போ அதற்குள்ளே வந்தால் மறுபடியும் வந்து இந்த தேர்தல் நடத்துவதற்கான அந்த அந்த கால அவகாசம் வந்து இடைவெளி குறையும். அப்போ என்னென்னா, இயல்பாகவே அந்த அந்த மூணு தொகுதி நடத்தக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால், இது தாமதமாக இந்த பதினெட்டு தொகுதிகள் வந்து அறிவிக்கப்பட்டதனுடைய நோக்கமே அரசியல் நோக்கம்தான் என்பதை நாம் தெளிவாக இருக்கணும்.
ஏன்னா நம்ம நம்முடைய ஒரு பொது வெளியில் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு கருத்து என்ன என்று சொன்னால், தேர்தல் கமிஷன் என்பது அது ஏதோ ஒரு நடுநிலையான ஒரு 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 அமைப்புன்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது இல்லை என்பது பல முறை இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறத நம்ம பார்க்கக்கூடிய அந்த சூழலில் அதை வைத்தெல்லாம் நம்ம இதை வந்து அந்த வெறும் ஒரு ஒரு அஃபிஷியலாக இந்த பிரச்சனையை தேர்தல் கமிஷன் அதனுடைய சட்ட விதிகள் என்ன அப்படி பார்ப்பது என்பது வந்து பொருத்தமாக இருக்காது. அதனால் நீங்கள் ஒருவேளை இந்த மூன்று பேரும் வித்ட்ரா பண்ணால் கூட அந்த குறிப்பிட்ட காலத்திற்குள்ளே இவங்க நடத்துவாங்களான்னு சொல்ல முடியாது.
இல்ல இல்ல அப்படி பார்த்தா ஆளும் கட்சியினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் வந்து அங்க இருக்கும் அப்படிங்கிறத தான் நீங்க சொல்ல வரீங்கன்னு நான் புரிந்து கொள்றேன்.
அதிலேருந்தே நம்ம தெரிந்து கொள்ளலாம்.
அதிமுகனுடைய சார்பில் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு மனு கொடுத்திருந்தாங்க, முதற்கட்டமான தேர்தலை தமிழகத்துல நடத்தணும் அப்படின்னா. ஏப்ரல் பதினொன்று நடக்கல, ஏப்ரல் பதினெட்டு தான், ஏழு நாட்கள் கழித்து தான் இரண்டாவது கட்ட தான் நடக்கிறது. அப்படி அந்த இடத்துல எந்த இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லையே.
அதுதான் நானே அதே கேள்வியை தான் நான் கேட்குறேன்.
ம்
நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பஞ்சாயத்து தேர்தல் வந்து மூணு ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தப்படவில்லை.
ம்
திரும்ப திரும்ப என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா மறுவரையை செய்யணும், இல்லைன்னா அங்கே வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு முடியவில்லை, இந்த பல விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ மூணு வருஷமாக அது நடத்தவே இல்லை. ஆனால் அதை வந்து கேள்வி கேட்கல. பல முறை வந்து உயர்நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்துருச்சு தமிழக அரசுக்கு, இதை நீ இத்தனாம் தேதிக்குள்ளே நீ நடத்தலைன்னா என்று மூன்று முறை எச்சரிக்கை விடுத்தும் கூட அது நடத்தப்படவில்லை. ஒன்று, அதை நீங்கள் ஒரு கணக்கில் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ வந்து இவர்கள் நீங்கள் எப்பொழுது வேணாலும் நாங்கள் தயாராக இருக்கிறோம், நீங்கள் இருபத்தொன்னுக்கும் நடத்தலாம் என்று அரசு சொல்வது கூட அது ஒரு ஏமாற்று வேலை. அதை வந்து அதனுடைய ஸ்டேட்மெண்ட்டை அதனுடைய அதனுடைய தன்மையில மட்டுமே, அந்த சொற்களில் மட்டுமே நாம் நம்பி நம்பி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இதை காட்டுது.
நீங்க சொல்றது வந்து தமிழக அரசு தான்.
ஆமாம்,
தமிழக அரசு அதிமுக தலைமையிலான அரசு. அவங்க கூட்டணி பேச்சுவார்த்தையில பேசும் பொழுது மற்ற கட்சிகளோடு சேர்ந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு எவ்வளவு தொகுதிகள் கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்படுது அப்படிங்கிறத மட்டும் அவங்க பேசல. இடைத்தேர்தல் வந்தது அப்படின்னா இருபத்தி ஒரு தொகுதிகளில் அவங்களுக்கு ஆதரவு நாங்க தருவோம் அப்படிங்கிறதையும் சேர்த்து தான் அவங்க ஒப்பந்தத்துல கையெழுத்து வாங்கியிருக்கிறாங்க. அப்படின்னா இருபத்தி ஒரு தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தலுக்கும் அவங்க தயாராக இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க வெளிப்படையாக காண்பித்திருக்கிறாங்க.
அதாங்க அதைத்தான் நான் என்ன சொல்கிறேன்னா, வெறும் சொற்களிலே மட்டும் இதை பார்த்தால் போதாது அப்படின்னு சொன்னால் நடத்தலாமே.
அவங்க கையெழுத்தாகவும் ஆன் the ரெக்கார்டுல அவங்க கூட்டணி ஒப்பந்தத்துல கையெழுத்து பண்ணியிருக்கிறாங்க திரு நெய்வேலி பாலு.
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இன்றைக்கு நேற்று தான், அதாவதுங்க நேற்று தாங்க வந்து அறிவிப்பு வந்திருக்கு, தேர்தல் அறிவிப்பு வந்திருக்கு பதினெட்டு தொகுதி அப்படிங்கிறது.
ம் ம்
ஆனால் முதல்வர் வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சொல்லி கிட்டத்தட்ட ரொம்ப நாளாச்சு. கிட்டத்தட்ட இந்த சொல்லப்போனால் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுதே சேர்த்து சொல்லிட்டாங்க, இருபத்தோரு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் சேர்த்து தான் இன்றைக்கு வந்து நாங்கள் கூட்டணி அமைக்கிறோம் என்று.
ம் ம்
பல்வேறு பேர் பல கட்சிகளோடு ஏற்பட்ட உடன்படிக்கையில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த இருபத்தோரு சட்டமன்ற தேர்தலையும் நாங்கள் வந்து இதில் நாங்கள் மட்டும்தான் நிற்போம், நீங்கள் அதில் தலையிடக்கூடாதா, நான் ஒத்துழைப்பு தரணும்னு சொல்றதை ஏற்றுக்கொண்டு கையெழுத்து போட்டிருக்கிறார்கள்.
ம்
அதனுடைய பொருள் என்ன? பதினைந்து அல்லது பதினைந்து நாட்களுக்கு முன்னாகவே முன்பாகவே முதலமைச்சர் இருபத்தோரு தொகுதிக்கும் தேர்தல் நடத்த நாங்கள் தயார் என்று சொல்லிவிட்டார். அப்படி இருக்கும் பொழுது ஏன் வந்து இன்றைக்கு இந்த மூன்று தொகுதிகளை ஏன் வந்து தேர்தல் ஆணையம் நடத்தவில்லை?
ம்
அந்த கேள்வியை நான் அப்படித்தான் நான் பார்க்குறேன். அதை அவர் சொல்லிட்டாருங்கிறது மட்டும் இல்லை, இது ஏன் அப்படி ஏன்னா அப்போ தேர்தல் கமிஷனுக்கு அதில் வந்து எந்த ஒரு பொறுப்பு கிடையாது. அதுவும் மாநில அரசு வந்து கிளியர் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க தேர்தலை நடத்தலாம். ஆனால் கிளியர் பண்ண பிறகு ஏன் நடத்தலைன்னா அப்போ தேர்தல் கமிஷனுக்கு வேறு ஏதாவது நோக்கம் இருக்கா? அது ஒரு கேள்வி வருதுல்ல.
இல்ல, அதற்கு அவங்க காரணங்களை சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, திருப்பரங்குன்றத்துல வந்து திருப்பரங்குன்றம் மற்றும் அரவக்குறிச்சியில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, திருப்பரங்குன்றத்தில் திமுகவினுடைய வேட்பாளராக களம் கண்ட சரவணன் வந்து வழக்கு தொடுத்திருக்கிறாரு. அங்க வைத்திருந்த ஜெயலலிதாவினுடைய கைரேகையில சந்தேகம் இருக்கிறது அப்படிங்கிறத அவர் அந்த விசாரணை ஆணையத்துல கூட அவர் வந்து அதை பதிவு செய்திருக்கிறாரு. அதே போல ஒட்டப்பிடாத இடத்துல நானூற்று தொண்ணூற்று மூன்று வாக்குகள் வித்தியாசத்துல தோற்று போன கிருஷ்ணசாமி வந்து மறு வாக்கு எண்ணிக்கை கோரி அவர் வந்து அந்த இடத்துல வழக்கு தொடுத்திருக்கிறாரு. இதெல்லாம் தான் காரணமா இருக்கு. வழக்கு நிலுவையில் இருக்கிறது, அதனால இந்த மூன்று தொகுதிகளுக்கும் எங்களால வாக்குப்பதிவு நடத்த முடியாது அப்படிங்கிறது தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறாங்க.
நீங்கள் உங்களுடைய நீ நீங்கள் சொல்கிற விவரங்கள் இதை நான் ஒன்று சொல்கிறேன்.
ம்
இப்போது ஜெயலலிதா அவருடைய கை வந்து கையெழுத்து கை ரேகை தப்பாக இருக்கு என்று சொன்னால் இப்போ என்ன நிலை என்று சொன்னால், நான் என்ன பார்க்குறேன்னு சொன்னால், அது வந்து சரவணனுக்கு ஆதரவாக, திமுக வேட்பாளருக்கு ஆதரவாக தீர்ப்பு வரலாம்.
கைரேகை.
அந்த கை ரேகை பொய் போலி என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைமை வரலாம் ஒன்று. அதே மாதிரி கிருஷ்ணசாமி தொகுதியில் வெறும் நானூற்றி தொண்ணூத்தோரு வாக்கு தான் அதனுடைய ஒரு வேறுபாடுன்னு சொல்லிட்டு தான் அவர் வழக்கு தொடுத்திருக்காரு. அப்படி என்று சொன்னால் அங்கேயும் வந்து ஆளுங்கட்சிக்கு ஒரு பின்னடைவு ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறது. அந்த ரெண்டையும் வைத்துக்கொண்டு அப்படி வரும்பொழுது என்ன என்றால், அதனுடைய தீர்ப்பு மட்டும் வரும் என்று சொன்னால் அதனுடைய விளைவு இன்றைக்கு வந்து அதிமுகவுக்கு பாதகமாக இருக்கும். ஏன்னா அங்கே ஜெயலலிதாவுடைய கைரேகையை வந்து பொய்ன்னு வந்தால் அது அவங்களுக்கு ஒரு பெரிய இடைஞ்சலை உருவாக்கும், தேர்தலில் வந்து ஒரு பின்னடைவை உருவாக்கும். அதே போல தான் நீங்கள் வந்து ஒட்டப்பிடாரம் தொகுதியிலையும் வரும். அப்போ என்ன என்று சொன்னால், இந்த ரெண்டு தொகுதிகளில் தீர்ப்பு வரும் என்று சொன்னாலும் கூட, அப்படி ஒரு தீர்ப்பு வரும் என்று சொன்னால் அது ஆளும் கட்சிக்கு உதவியாக இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் அது பின்னடைவாக இருக்கும் என்ற காரணத்தினால தான் அவங்க வெளியில் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்ன நான் அவங்க என்ன என்ன அவங்க புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க என்று சொன்னால், இந்த ரெண்டு தொகுதிக்கும் மூணு தொகுதிக்கும் வாக்கெடுப்பு நடத்தக்கூடாது என்று தமிழக அரசு விரும்புகிறது, அல்லது தமிழகத்தை ஆளக்கூடிய அதிமுக விரும்புகிறது என்பதுதான் அவருடைய பொருள்.
ஆனா தேர்தல் ஆணையத்தை தமிழக அரசு இந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இந்த தமிழக அரசு வந்து அவ்வளோ இன்ஃப்ளூயன்சிங்கா இருக்கு அப்படிங்கிறது திரு நெய்வேலி பாலு கருதுகிறாரா?
இல்லைப்பா, நீங்களே ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் பாருங்களேன். கிருஷ்ணசாமி சொல்கிறாரு, நான் இந்த வழக்கை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டார் கடந்த முறை.
ம் ம்
அப்போ அறிவிச்சிருக்கலாமே, ஏன் அறிவிக்கலை?
இல்லை, அதோட ஹியரிங் வர இருக்கு.
இல்லைங்க, ஹியரிங் இருக்கட்டுங்க.
ம்
நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் ஒரு மனுவை வந்து வாபஸ் வாங்குறேன்னு சொன்னால் நீதிபதி விரும்பினால் நான் அன்றைக்கோ அல்லது மறுநாளை கூட அதை வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணலாமே.
ம்
இப்போ நேற்று அந்த அதை அனௌன்ஸ் பண்ணியிருந்தா கூட இன்றைக்கு அதில் அந்த அந்த தொகுதியை சேர்த்துருக்கலாம் இல்லையா?
ம்
இது வந்து நீதிமன்றத்தை முடியாதது அல்ல. அப்போது நீதிமன்றம் கூட இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்பதை தான் நீங்கள் பார்க்கணும்.
சரி, உங்களுடைய பார்வைக்கே வரேன். தமிழக அரசினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு அப்படின்னா எதற்காக தமிழக அரசு தான் இருபத்தி ஒரு தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் அவங்க கூட்டணி கட்சிகளோடு எல்லாம் சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டாங்க, ஒப்பந்தத்துல கையெழுத்து வாங்கிட்டாங்க, எங்களுக்கான ஆதரவு தமிழகம் முழுக்க இருக்கு அப்படிங்கிறதே அவங்க சொல்றாங்க. அப்புறம் ஏன் அவங்க பயப்பட வேணும்? அதுவும் இல்லாம பதினெட்டு தொகுதிகளுக்கு அவங்க வந்து சந்திக்கிறாங்க, மூணு தொகுதியை மட்டும் அவங்க ஏன் இது பண்ணணும்?
நான் அதை கிளியராக உங்களுக்கு தெளிவாகவே நாங்கள் நான் தெளிவாகவே சொல்லிட்டேன். அந்த ரெண்டு மூணு தொகுதியில் குறைந்தபட்சம் ரெண்டு தொகுதியில் அது வந்து அவர்கள் வந்து அவங்க எதிர்கொள்ள தயாராக இருப்பது என்று சொல்வது வேறு. ஒருவேளை அந்த ரெண்டு தொகுதிகளில் அந்த தீர்ப்பு வரும் என்று சொன்னால் அது அதிமுகவுக்கு இடைஞ்சலாக அல்லது பின்னடைவாக இருக்கும் என்ற காரணத்தினால தான் இது இப்படி வந்து செயல்படுகிறதுன்னு நான் சொல்கிறேன்.
சரி சரி, நான் ஃபேக்சுவலா பேசவா? திருப்பரங்குன்றம் அதிமுகவினுடைய ஆதரவான தொகுதி. பட கடந்த வரலாறு பார்த்தோம்னா கடந்த தேர்தல்களில் பல தேர்தல்கள்ல அதிமுக ஜெயிச்சிருக்கிறாங்க. அதே போல அரவக்குறிச்சியும் அதிமுகவுக்கு சாதகமான தொகுதி. ஒட்டப்பிடாரத்துல அதிகளவு செல்வாக்கு இருக்கிறது கிருஷ்ணசாமிக்கு வந்து அதிக அளவு செல்வாக்கு இருக்கு.
கிருஷ்ணசாமி
இப்ப அவர் வந்து அதிமுக கூட்டணியில இருக்கிறாங்க. இந்த மூணு தொகுதியும் அதிமுகவுக்கு சாதகமாகத்தான் இருக்கு.
அதிமுகவுக்கு சாதகமாக இருக்கலாம், ஆனால் தீர்ப்பு வந்தால், நான் அதைத்தானே சொல்கிறேன், வெறும் நானூற்றி தொண்ணூத்தோரு வாக்கு தொடர்பான ஒரு பிரச்சனையில் ஒருவேளை கிருஷ்ணசாமி தொடுத்த வழக்கு அது வந்து ஒருவேளை அந்த வழக்கில் கிருஷ்ணசாமி அவர் வென்றாலோ அல்லது அவர் ஏற்கனவே சொல்லிட்டார் நான் வழக்கை வாபஸ் பெறேன்னு சொல்லிட்டார், ஒன்று.
ம் ம்
ரெண்டாவது அப்போ அப்படி ஒன்று. ரெண்டாவது இங்கே வந்து ஜெயலலிதா அவருடைய கைரேகை தவறு என்று வந்துவிட்டால் அது வந்து அதிமுகவுக்கு வாய்ப்பாக இருந்தது என்பது பழைய கதை.
ம்
ஜெயலலிதா உயிரோடு இருந்த இருந்த கதை. இன்றைக்கு அப்படி இல்லை. அதனால தான் அவங்க பயப்படுறாங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் ஏற்கனவே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தினகரன் குரூப்பை வந்து எவ்வளோ நாள் தாமதப்படுத்தினாங்க,
இல்ல, இத இத இதுல வந்து ஃபேக்சுவலா தேர்தல் ஆணையம் அணுகிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்றேன். ஏன்னா இந்த மூன்றுமே அதிமுகவுக்கு சாதகமான தொகுதி, அந்த வழக்கு இருக்கு, அதனால நாங்க நடத்தல அப்படிங்கறது தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறாங்க.
அதான் அது இல்லைன்னு. இது சாதகமான தொகுதி என்ற உங்களுடைய கூற்றை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம் ம்
ஏன்னு சொன்னால் நீங்கள் சொல்லக்கூடிய இந்த சாதகமான தொகுதி என்பது ஜெயலலிதா உயிரோடு இருந்த போது இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய மாற்றங்கள்.
ம்
இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஏன் வந்து இன்னைக்கு இன்றைக்கு எல்லா தேர்தல் கூட்டணி ரெண்டு தரப்புலையும் இருக்கக்கூடிய கூட்டணியை பாருங்கள், யார் யாரெல்லாம் முடியுமோ வாரி வழிச்சு போட்டுக்கிறாங்க.
ம்
ரெண்டு நாளைக்கு முன்னால் இன்றைக்கு தேமுதிகவில் வந்து அவங்க வந்து பேசுகிறாங்க, ரொம்ப மோசமாக அதிமுகவில் இவ்வளவு எம்பிக்கள் இருந்தும் தமிழ்நாட்டுக்கு எந்த பலனும் இல்லை என்று முந்தா நாள் பேசுகிறாங்க. ஆனால் நேற்று வந்து ஒப்பந்தம் கையெழுத்தார். அதற்கு காரணம் என்ன என்னை சொன்னால், இன்றைக்கு
அதுல அதுக்கான காரணத்தை பிரேமலதா விஜயகாந்த் நேத்துக்கு செய்தியாளர்கிட்ட சொன்னாங்களே, நான் சொன்னது வந்து தப்பா புரிந்து கொள்ளப்பட்டு இருக்கிறது அப்படின்னு காரணம் சொல்லியிருக்கிறாங்க.
அது எப்படி வேணாலும் இருக்கட்டுங்க, அது வேறங்க. அது எப்போ சொல்கிறாங்க அது எப்போ சொல்கிறாங்க அதாங்க ஒப்பந்தம் முடிந்த பிறகு தானே.
நேற்றைக்கு இரவு ஒப்பந்தம் கையெழுத்தான பிறகு.
நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த நாலு தொகுதிக்காக ஏன் அதிமுக நீங்கள் சொல்றது போல செல்வாக்கான கட்சியாக இருந்ததுன்னா தேமுதிக அவங்க ஒதுக்கீட்டு பண்ணியிருக்கலாமே.
ம்
நீங்கள் இதை என்ன புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், தமிழகத்தில் இன்று உருவாகி இருக்கக்கூடிய தேர்தல் கூட்டணி அவ்வளவுமே ரெண்டு தரப்பினையும் எடுத்துக்கொண்டால் அவரவர்கள் என்ன பார்க்கிறார்கள் என்று சொன்னால், சின்ன சின்ன கட்சிகள் சின்ன சின்ன ஒரு செல்வாக்குள்ள பகுதிகளை கூட விடக்கூடாது, அந்த கட்சிகளை இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவர்கள் முயற்சி எடுக்கிறார்கள். அதனால தான் அவமானப்படுத்தப்பட்டாலும் கூட பரவாயில்லை என்று சொல்லி தேமுதிகவோட அவங்க வந்து ஒப்பந்தம் செய்கிறார்கள். அதனுடைய பொருள் என்ன என்று சொன்னால், இன்றைக்கு அதிமுக கூட்டணி என்பது இன்றைக்கு தேர்தலை கண்டு அஞ்சுகிறது என்பது தானே உண்மை.
அதிமுகவுக்கு பயம் அப்படின்னா அவங்க வந்து இருபத்தி ஒரு தொகுதி இடைத்தேர்தல் தொடர்பாகவும் கூட்டணி ஒப்பந்தத்திலாம் கையெழுத்தாகி அதை வந்து வெளிப்படையாகவும் சொல்லி யார் ஆதரவு தரப்போறாங்க அப்படிங்கறதெல்லாம் அவங்க சொல்லிட்டாங்க. ஆனா இந்த பக்கம் கூட்டணி கட்டி இருக்கக்கூடிய திமுக தலைமையிலான கூட்டணி அந்த இருபத்தி ஒரு தொகுதி இடைத்தேர்தலை பத்தி செய்தியாளர்கள் கேள்வி கேட்டா மு க ஸ்டாலின் சொல்றாரு, அதை பற்றி இன்னும் சொல்லல, அவங்க சொன்னாங்கன்னா தேர்தல் அறிவிப்பு வந்தது அப்படின்னா அதற்கு பிறகு பார்க்கலாம் அப்படின்னு அவங்க சொல்ற பதில் அதெல்லாம் எங்களுக்கு முக்கியம் இல்லை, இருபத்தி ஒரு தொகுதி இடைத்தேர்தல் எங்களுக்கு முக்கியம் இல்லை, எங்களுக்கு முக்கிய நாடாளுமன்ற தொகுதி அப்படிங்கிறது தான் திமுகனுடைய நிலைப்பாடாக இருக்கா?
அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு இப்போ ரொம்ப அடிப்படையான ஒரு கேள்வி நான் சொல்கிறேன்.
ம்
ஏன்னா இது வரைக்கும் விவாதித்ததே கூட அதுக்கு பொருளாங்கிறத பாருங்கள்.
ம்
அதிமுக தமிழகத்தினுடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர் வந்து அவங்க தான் கட்சிக்கு பொறுப்பாளர்கள். அவங்க சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து இருபத்தோரு சட்டமன்ற தொகுதிக்கு தயார்னு சொல்லிட்டாங்க. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, தேர்தல் ஆணையம் ஏதோ ஒரு மூன்று அவர்களுக்குள்ள ஒரு சில காரணங்களுக்காக பதினெட்டு தொகுதிகளுக்கு தான் நடத்துகிறாங்க. அப்போ நம்ம பேசுகிறதுக்கு என்ன இருக்குது? விவாதத்துக்கு பொருளே இல்லையே.
ம்
ஏன்னா ஆளும் கட்சி நீங்கள் நடத்துகிறான்னு சொல்லிட்டாங்க, தேர்தல் ஆணையம் வழக்கு இருக்குது அதனால நடத்த முடியாதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து ஒரு டெக்னிக்கல் ரீசன், அது சொல்லிட்டாங்க. அது சொன்ன பிறகு விவாதம் என்ன இருக்குது? அது ஏன் வந்து மூணு பேர் மறைச்சி வச்சிருக்கோம், யார் மறைச்சி வச்சா? அப்போ என்னன்னா, நம்ம வந்து இது கோ அபிகிங் the question சொல்லுவாங்க இல்லையா, நம்ம சொல்கிறத நம்மளே நம்மளுடைய கேள்வியே திரும்ப பார்த்துக்கணும். என்ன பார்க்கணும்னு சொன்னால், அப்படி பார்த்தால் இன்றைக்கு இந்த விவாதத்திற்கே பொருள் இல்லை.
ம் ம்
ஏன்னா ஆளுங்கட்சி தயார்னு சொல்லிட்டாங்க, அதே மாதிரி தேர்தல் ஆணையம் இந்த மூன்று வழக்குகள் இருப்பதனால் அதை நடத்த முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ முடிஞ்சு போச்சே, அப்புறம் எதுக்கு விவாதம்? அது ரெண்டு.
ம்
அப்போ தேர்தல் ஆணையத்துக்கும் அதற்கு வந்து ஒரு நோக்கம் இல்லைன்னு தெரிகிறது, உங்களுடைய கூற்றுப்படியே சொல்கிறேன். அதே மாதிரி ஆளுங்கட்சிக்கும் அதில் ஒரு நோக்கம் இல்லை, இப்போ ஏதோ பின்னால் எந்த நோக்கமும் இல்லை, உள்நோக்கம் இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு அப்புறம் விவாதம் என்னத்துக்கு?
ம் ம்
அப்போ ரெண்டு பேரும் இல்லாமல் நம்ம புதிய ஒரு ஏதோ ஒரு காரணத்தை கண்டுபிடிக்க முயற்சி பண்ணுறோமா இந்த விவாதத்தின் மூலமாக என்பதுதான் கேள்வி.
ம் இல்லை, என்னுடைய ஆ இல்லை என்னுடைய கேள்வி அப்படிங்கிறது இந்த மூன்று தொகுதி இடைத்தேர்தல் வந்து தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது.
அப்போ இல்லையாப்பா, நீங்கள் அதான் ஆணையமும் ஒத்துக்கிட்டு ஆட்சியும் ஒத்துக்கிட்ட பிறகு மறுபடியும் மறுபடியும் அதை பேசுறதுக்கு என்ன இருக்குன்னு நான் கேட்குறேன்.
அதுக்கு வந்து ஃபேக்சுவலான விஷயங்களை ஃபேக்சுவலான ஃபேக்சுவலான விஷயங்களை தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு அப்படின்னா அதற்கு பின்னணியில திமு அதிமுக மற்றும் ஆளுங்கட்சியினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத தான் நீங்க சொன்னீங்க. ஆனா அதிமுக தயாராக இருக்கிறாங்க, திமுக தயாரா இருக்கிறதா?
அதான் அதைத்தான் நான் சொல்கிறேன்.
என்னுடைய கேள்வியை இப்படி எடுத்துக்கோங்க.
அதான் இல்லைங்க, திமுகவே பேச வேண்டாங்க. திமுக சீன்லேயே இல்லை, திமுக சீன்லேயே இல்லை.
திமுக கூட்டணி இதுக்கு தயாரா இருக்கா?
என்ன காரணம்னு கேட்டால், அவங்க சொல்கிறாங்க நடத்து நடத்துன்னா அவங்க ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ம்
இப்போ ஏன் அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் மு க ஸ்டாலின் சொல்கிறாங்கிறது வேற.
ம்
இன்றைக்கு வந்து முக்கியமான செய்தி என்னென்றால், ஒன்று, ஆளுகின்ற அரசு, மாநில அரசு அது நடத்தலாம் என்று சொல்ல வேண்டும். ஒன்று, தேர்தல் ஆணையம் அவருடைய அறிவுரையை ஏற்றுக்கொண்டு தேர்தலை நடத்த வேண்டும்.
ம்
இந்த ரெண்டு பிரச்சனையில் இந்த மூன்று தொகுதியை பொறுத்த அளவில் இன்றைக்கு வந்து ஒரு தேர்தல் ஆணையம் என்பது அது வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டதுன்னு பொதுவாக நம்ம சொல்கிறோம்.
ம்
எப்போ வந்து மாநில அரசு இருபத்தோரு தொகுதிக்கு நடத்தலாம் என்று சொன்ன பிறகு தேர்தல் ஆணையம் இங்கே வழக்கு இருப்பதனால் நடத்த முடியாது என்று ஒரு சட்டப்பூர்வமான ஒரு நிலையை விளக்கிய பிறகு நமக்கு விவாதம் எங்கே இருக்குது? அந்த ரெண்டு பேரையும் விட்டுட்டு வேற யாராவது இருக்காங்களா நம்ம கண்டுபிடிக்கிறோம் அந்த இந்த இந்த விவாதத்தின் மூலமாக.
சரி, நான் இந்த இந்த இடத்துக்கு வரேனே, இந்த இடத்துக்கு நான் வரேனே. நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்த்து சட்டமன்றத்திற்கான இடைத்தேர்தலும் வருகிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இதன் காரணமாக, இந்த இரண்டுமே ஒன்றாக வருவதன் காரணமாக பலனடைய போவது யார்? அதிமுக கூட்டணியா அல்லது திமுக கூட்டணி?
இது இது என்னத்துக்கு இந்த கேள்வின்னு எனக்கு புரியல. ஏன் அப்படின்னு சொன்னால், பல இடங்களில் மாநில சட்டமன்ற தேர்தலும் வந்து ஒன்றிய அரசினுடைய தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தலும் பல முறை தொடர்ந்து நடந்திருக்கிறது.
ம்
இன்னும் சொல்லப்போனால் இந்த இருபத்தோரு தொகுதியை பொறுத்த அளவில் கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு முன்னால் கூட நடந்திருக்க வேண்டியது.
ம்
இந்த வழக்கு ஒன்று ஒன்று இரண்டு பிரச்சனை இல்லை என்று சொன்னால், அப்போ என்ன என்று சொன்னால், ரொம்ப நாள் வந்து மாநில அரசே வந்து இதை நடத்துவதற்கு விரும்பவில்லை என்பதுதானே பொருள்.
இல்ல, தமிழகத்தினுடைய செனாரியோ அப்படிங்கிறது வேற. இப்ப இந்த இருபத்தி ஒரு தொகுதி இடைத்தேர்தலை பொறுத்து தான் தமிழகத்துல ஆட்சி நீடிக்குமா அல்லது ஆட்சி மாறுமா அப்படிங்கிறதெல்லாம் தீர்மானிக்கக்கூடிய ஒரு சக்தியாக இந்த இடைத்தேர்தல் எல்லாம் இருக்க போகிறது.
அது அது வந்து
அதனாலதான் இந்த அளவிற்கு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தலாக இது பார்க்கப்படுகிறது.
அதாவது நீங்கள் ரெண்டு பார்க்கணும்.
இன்றைக்கு அதிமுக ஏன் இவ்வளவு தாமதப்படுத்தி இன்றைக்கு இந்த ஒப்பந்தமும் இந்த கூட்டணி எல்லாம் வந்து அமைத்தது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். நீங்கள் எந்த முறையும் இல்லாத சில புதுமையாக இந்த தரம் இந்த கூட்டணி அமைப்பதில் பல விஷயங்கள் நடந்திருக்குங்கிறத பார்க்குறோம். நீங்கள் அறிவித்த உடனேயே பாமகவுக்கு ஏழு, பாஜகவுக்கு ரெண்டாவது நாளில் அஞ்சு முடிஞ்சு போச்சு. இது இப்படி அவசர அவசரமாக செய்வது எதற்காக என்று பார்த்தால் நீங்கள் ஒன்றே ஒன்று தான் தெரியுது, அதிமுக வந்து ஒரு கூட்டணி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் இன்னும் சொல்லப்போனால் வரக்கூடிய கட்சி எதுவாக இருந்தாலும் அதை ஏற்று அதை ஏற்றுக்கொண்டு நம்ம உடனடியாக தேர்தலை நடத்த வேண்டும், கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதில் அதற்கு ஒரு அவசரமும் ஒரு தேவை இருக்கிறதுங்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி அந்த தரப்புலையும் இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால இது என்ன என்று சொன்னால் இந்த தேர்தல் கூட்டணி என்பதை இந்த தரம் கொஞ்சம் வேறுபாடாக வித்தியாசமாக நடக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்கும்பொழுது தான் இதனுடைய பின்னணி என்ன என்று சொன்னால் ஒரே ஒரு பின்னணி தான். இன்றைக்கு அதிமுகவை பொறுத்த அளவில் எவ்வளவு கடுமையாக நாங்கள் பாஜகவை எதிர்க்கிறோம் என்று சொன்னாலும் கூட அவர்கள் பாஜகவோடு தான் இணைவார்கள் என்பது எல்லாருமே தெரிஞ்ச விஷயம். ஆனால் அங்கே என்ன குறுக்க நிற்கிது என்று சொன்னால் தமிழகத்தினுடைய நலன்களை பொறுத்த அளவில் இன்றைக்கு மைய அரசு என்ன செய்கிறது என்ற ஒரு கேள்வி தான் வரணும். இது எல்லாற்றையும் விட அடிப்படையான ஒரு விஷயத்தான் நான் சொல்கிறேன். தேர்தல் எதற்கு, கட்சிகள் எதற்கு? ஒன்று தேர்தலும் கட்சிகளும் என்று சொன்னால் தமிழ் அந்த அந்த ஆளுகின்ற அந்த தேர்தலுக்கு உட்படுத்தப்பட்ட மாநில மக்கள் அவர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாக இன்றைக்கு வர வேண்டும். இன்றைய கூட்டணி என்பது என்ன என்று சொன்னால் இது கொள்கை இல்லாத கூட்டணி என்று ஒருவர் மாற்றி ஒருவர் சொல்லிவிட்டார்கள். ரெண்டு தரப்புலையும் சொல்லிட்டாங்க. ஒருவேளை திமுக கூட்டணியில் எங்களுடைய ஒரே கொள்கை பாஜக வீழ்த்துவது என்பதாக மட்டும் இருக்கலாம். ஆனால் அதிமுகவை பொறுத்த அளவில் பாஜக பெரிய கட்சி அவங்களும் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து பிரேமலதாவும் சொல்லிட்டாங்க, அதே மாதிரி அதிமுகவும் சொல்லிட்டாங்க. இது கொள்கைக்கான கூட்டணி அல்ல, இது தேர்தல் கூட்டணி தான் அப்படின்னா அப்படின்னா நான் என்ன கேட்குறேன்னு சொன்னால் இந்த தேர்தல் கூட்டணி என்றால் அதனுடைய பொருள் என்ன, அதற்கு மக்களுக்கும் என்ன தொடர்பு? ஆக மக்களுடைய பிரச்சனைகளை அல்லது தமிழகத்தினுடைய பிரச்சனைகளை அதை தீர்ப்பதற்கான ஒரு எந்த முயற்சியும் இல்லாத ஒரு கூட்டணி அமைகிறது. இப்போ நான் என்ன சொல்றேன்னா இதற்கு பிறகு அவங்க என்ன வந்து இன்றைக்கு ஒரு தேர்தல் அறிக்கை இன்றைக்கு பிரகடனம் பண்ணுவாங்க இல்லையா, தேர்தல் பிரகடனம் என்ன மேனிஃபெஸ்டோ கொடுக்க போகிறாங்க நமக்கு தெரியாது. ஏன்னு கேட்டால் இன்றைக்கு தமிழகத்தினுடைய பல நலன்கள் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகிறது என்பது நமக்கு தெரியும். இரண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்திலேயா இருக்கட்டும்,
இப்ப இருக்கக்கூடிய தமிழக அரசியல் களத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவிலிருந்து பிரிந்திருக்கக்கூடிய அமமுகவினுடைய ஆதரவாளர்கள் தான் இந்த பதினெட்டு எம்எல்ஏக்கள். அவங்களுடைய இந்த பதினெட்டு தொகுதியில நடக்கக்கூடிய இந்த இடைத்தேர்தலில் அதிமுகவினுடைய வாக்குகளை அமமுகவினர் பிரித்தாங்க அப்படின்னா அது திமுகவிற்கு சாதகமாக அமையுமா?
நம்ம சொல்ல முடியாது, அது அது சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஆளுகின்ற அதிமுகவை பொறுத்த அளவில் அவங்களுக்கு இன்றைக்கு சட்டமன்றத்தில் பெரும்பான்மை இல்லை. இந்த இருபத்தோரு தொகுதிகளில் குறைந்தது ஒரு எட்டுலேருந்து பத்து தொகுதியாவது அவங்க வந்து அவங்க வென்றார்கள் என்று சொன்னால்தான் ஆட்சி நிலைக்க முடியும் என்ற ஒரு சூழல் இருக்கிறது. அந்த கட்டாயம் அவர்களுக்கு இருக்கிறது. அதே போல் திமுகவை பொறுத்த அளவில் என்ன என்று சொன்னால் இதில் பெரும்பாலான தொகுதிகளில் குறைந்தது அந்த இருபத் பதினெட்டு தொகுதிகளில் ஒரு பத்து அல்லது பதினோரு தொகுதியாவது திமுகவோ அல்லது எதிரணியோ கைப்பற்ற வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு தினகரன் தலைமையில் இருக்கக்கூடிய அம்மா மா அதிமுகவாக இருக்கட்டும் அல்லது திமுக கூட்டணியாக இருக்கட்டும், அவருடைய நோக்கம் திமுக கூட்டணி என்பதை விட திமுகவுக்காக இருக்கக்கூடிய நோக்கம். அப்போ என்ன என்று சொன்னால், இந்த பதினெட்டு தொகுதிகளை பெரும்பான்மையை யார் கைப்பற்றுவது என்ற போட்டி தான் இன்றைக்கு வரும்பொழுது இதில் இயல்பாகவே இது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் என்பது அல்ல. இன்றைக்கு அதிமுகவிற்கு இந்த பத்து தொகுதிகளை பெரும்பான்மையான தொகுதிகள் போகக்கூடாது என்பதில் தினகரன் உறுதியாக இருக்கிறார். அதே போல இன்றைக்கு திமுகவும் உறுதியாக இருக்கிறது. இதுதான் இதனுடைய களத்தில் இருக்கக்கூடிய நிலைமை. இப்போ நான் என்ன பார்க்குறேன்னா, இது எல்லாம்
இல்ல, இந்த திமுக வந்து இரு இருபத்தொரு தொகுதி இடைத்தேர்தலை பற்றி எந்த இடத்துலையுமே அவங்களுடைய கூட்டணி கட்சிகளோடு பேசியதையோ இல்ல பேசுறோம் அப்படிங்கிறதையோ வெளியில சொல்லாம இருக்கிறதுக்கு காரணம் ஒருவேளை அதிகளவு கான்பிடென்ட்ல இருக்கிறாங்களோ. ஏன்னா அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி மேல இருக்கக்கூடிய அந்த விமர்சனங்கள், அதுக்கு பிறகு அதிமுகவினுடைய வாக்குகளை அமமுகவினர் பிரிப்பாங்க அப்படிங்கிற அந்த ஒரு கால்குலேஷன், இதெல்லாமே நமக்கு சாதகமாக வந்துரும். அதனால இந்த இருபத்தொரு தொகுதி இடைத்தேர்தலை பத்தி நம்ம கவலையப்பட வேணாம் அப்படிங்கிற ஒரு கான்பிடென்ட்ல ஓவர் கான்பிடென்ட்டா இருக்கிறாரோ ஸ்டாலின்.
இருக்கலாங்க, இல்லைங்க, இது அப்படி நம்ம சொல்ல வேண்டாம். ஏன்னா நேற்று இரவு அறிவித்த பிறகு தான் வந்து ஸ்டாலின் சொல்கிறார் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி சொல்கிறார். இப்போ திமுக கூட்டணியினுடைய ஒரே நோக்கம் என்ன என்று சொன்னால், அவர்களே வெளிப்படையாக சொல்லுவதைப் போல மையத்தில் இருக்கக்கூடிய மோடி அரசு மீண்டும் வரக்கூடாது, பாஜக அரசு வரக்கூடாது என்பதுதான் அவருடைய நோக்கம். அதனால் இந்த இருபத்தோரு சட்டமன்ற தொகுதிகளில் இது வந்துடும்னு அவங்க வந்து ஒரு மிதப்பிலேயோ இல்லை ஒரு நம்பிக்கையில் கூட இருக்கலாம், அது வேறு செய்தி, அது அல்ல. ஆனால் நான் என்ன பார்க்குறேன்னா, இந்த தேர்தல் எதற்காக இருக்க வேண்டும் என்று சொன்னால், தமிழக மக்களுடைய பிரச்சனைகளை இன்றைக்கு ஒன்றிய அரசுடைய நாடாளுமன்ற தேர்தல் வழியாக என்ன தீர்க்கப் போகிறார்கள். அது காவிரி பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது முல்லை பெரியார் பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது மேகதாது பிரச்சனையாக இருக்கட்டும். அதே போல் எடுத்துக்கொண்டால் என்று சொன்னால், மறுபுறத்தில் என்ன என்று சொன்னால், நீங்கள் வந்து ஹைட்ரோ கார்பன்லேருந்து நெடுவாசல்லேருந்து அதே மாதிரி அணு உலை உட்பட தமிழகத்துடைய எல்லா பிரச்சனைகளை பொறுத்த அளவிலே இது எல்லாமே, இன்னும் சொல்ல போனால் திமுகவில் இருந்த பல ஆண்டுகள் ஆண்ட காங்கிரஸ் கூட்டணி, அதே போல இந்த பகுதியில் ஐந்தாண்டுகள் ஆண்ட பாஜக கூட்டணி, இந்த ரெண்டுமே தமிழகத்தினுடைய எந்த பிரச்சனைகளிலேயும் இந்த எல்லா பிரச்சனைகளிலும் எதிர்நிலையில் இருந்தவர்கள் தான் பாஜகவும் காங்கிரசும் என்ற ஒரு நிலைமையில இன்று அவங்க என்ன நினைக்கிறாங்க என்று சொன்னால், அதனால் தான் இந்த எந்த விதமான ஒரு கொள்கை கூட்டணி என்பது இல்லாமல், கொள்கையெல்லாம் கிடையாது என்பது சொன்னது என்ன என்று சொன்னால், இது கொள்கை கூட்டணி என்றால் எப்படி அதிகாரத்தை கைப்பற்றுவது என்பதற்கான ஒரு போட்டி தான் என்று சொன்னால், இது கொள்கை கூட்டணி இல்லை என்பது மட்டுமல்ல, இது ஒரு கொள்ளை கூட்டணி என்பதாகத்தான் நான் என்னால் பார்க்க முடிகிறது.
கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து தேர்தல் களத்துல எதிரொலிக்கும். கண்டிப்பா அதை மக்கள் எப்படி ம் அதை மக்கள் வந்து எவாலுவேட் பண்ணுவாங்க. அதற்கு இன்னும் சில நாட்கள் தான் இருக்கிறது, அதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அரங்கத்திற்கே வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி. நன்றி.
எங்களை இன்றைய செய்தி நிகழ்ச்சி நிறைவு செய்யலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.